ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விஜய் காவேரி எப்போ தான் சந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளெல்லாம் ரொம்ப குழப்பி யோசிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா ஸ்டோரி ஒரே இடத்துல மூணு வாரத்துக்கு மேலே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும்னு சொல்லி நான் ரொம்பவுமே எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா ப்ரொமோ வந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டமாக ஸ்டோரியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்மள நம்மளால் கரெக்டாக கெஸ் பண்ண முடியும். ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி போட்டு நிறையா குழப்பி விட்டுட்டாங்க. தாத்தா வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், காவேரி வந்து எங்கேயோ பார்க்கில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கட்டும், அது கொடைக்கானல் வீடுங்கிற மாதிரிலாம் கெஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னும், பசுபதி இங்கே விஜயோட வீட்டில் இருக்காங்க அப்படின்னும் நிறையா குழப்பமான நமக்கு ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து அடுத்து எப்போ தான் விஜய் காவேரி சந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு இடத்துல காவேரி நிற்கிறாங்க, தலையில் காயமாக இருக்குது. பார்த்தா விஜய் பக்கத்தில் இருக்கிறாரு. பார்த்தா அது அந்த பின்னாடி அந்த ரெட் கலர் கார்லாம் இருக்கிறத வச்சு பார்க்கும்போது இப்போ ஆஃபீஸில் அந்த பிரச்சனை நடக்குது இல்லையா, அது வந்து ஷார்ட் அவுட் பண்ணாங்க. இருந்தாலும் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாததுனால அந்த இடத்துக்கு காவேரி போவாங்களோ, அங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குமோ, அந்த இடத்துக்கு கரெக்டாக விஜய் வருவாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. அந்த ஃபோட்டோ தான் வரக்கூடிய ப்ரொமோவில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அந்த ப்ரொமோவோட ப்ரொமோலாம் ஷூட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இன்றைக்கி ப்ரொமோ வரும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து எப்போ தான் இவங்க வந்து விஜய் காவேரியை சந்திக்க வைப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இப்போ நானூற்றி தொண்ணூற்றி நாலாவது எபிசோட் டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. இவங்க ஃபைவ் ஹண்ட்ரட் அதாவது ஐநூறாவது எபிசோட்டை டார்கெட் பண்ணுறாங்களோ, அதாவது நியூ இயர்லாம் வருது இல்லை, அதனால் ஐநூறாவது எபிசோட்டை வச்சு நமக்கு கிறிஸ்மஸில் இந்த மாதிரி டைமில் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிற மாதிரி இவங்க அதாவது ஃபோக்கஸ் பண்ணி இடையில கொஞ்சம் சொதப்பலான ஸ்டோரியெல்லாம் கொண்டு வந்து இப்போ குமரன் வந்து அந்த ஆடிஷனில் ஜெயிச்சிட்டாரு. அடுத்து பார்த்தோம்னா அடுத்த ரவுண்ட்லேயும் அவர் செலக்ட் ஆகிடுவார். அதை வந்து வீட்டில் சொல்லுவார். ஏற்கனவே அந்த ஹீரோயின் வந்து கட்டிப்பிடிச்சதில் குமரன் ரொம்ப அப்செட்டில் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஸ்டோரியை ஒரு ரெண்டு நாள் ஓட்டினா கூட அடுத்து இவங்க எதிர்பார்த்த மாதிரி ஐநூறாவது எபிசோட் வந்துடும். ஐநூறாவது எபிசோடில் சர்ப்ரைஸாக விஜய் காவேரி சந்திக்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. ஆனால் பிரவீன் சாரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சூப்பரான ஸ்டோரி கொண்டு போவார் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. அவர் போ அப்படியே இதயத்தை பிச்சு பிச்சு தான் காதல் கதையை எழுதுவார் அப்படிங்கிறது கடந்த சீரியல்லாம் பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அதனால் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து ஒரு ரெண்டு எபிசோடும் கொஞ்சம் போரிங்காகவும் லாஜிக்கலாக மேஜிக்காக தான் இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இன்றைக்கான ப்ரொமோ கொஞ்சம் சமாதானப்படுத்துகிற மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம், ப்ரொமோ வந்ததுக்கப்புறம் தெளிவாக நம்ம இன்னொரு ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.